வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோவில்களை சாதிகளின் கைகளில் ஒப்படைத்தால் மட்டுமே கோவில்கள் காப்பாற்றப்பட முடியும் அப்படின்னு நம்ம அண்ணா ஒருத்தர் பேசியிருக்காரு.
தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா it belongs to a particular community. So temples have to go back to the community to sustain itself. இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார்.
இந்த மாதிரியான சாதிய மதவாத சக்திகளுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் வகையில சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. அது என்ன தீர்ப்புன்னா, பொள்ளாச்சி அருகே உள்ள ஆவலப்பட்டி என்ற கிராமத்தில் வரதராஜ பெருமாள் கோவில்ல குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்க தான் அறங்காவலர் நியமிக்க வேண்டும், அதற்கான திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர்கிட்ட வழக்கு ஒன்று நீண்ட காலமா நிலுவையில் இருக்கு. அதை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு ஒன்று தாக்கல் செய்றாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சாதியை நிரந்தரமாக செய்யும் எந்த ஒரு வழக்கையும் எந்த ஒரு கோரிக்கையும் நீதிமன்றம் பரிசீலிக்காது என்று கூறி, பிறப்பால் வரும் சாதி பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படை நெறிமுறையை தாக்குகிறது என்று கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறாங்க. அந்த தீர்ப்பு பற்றி விரிவாக காணலாம். சாதி ஒரு சமுதாய பேய், caste is a social evil என்று குறிப்பிட்ட நீதியரசர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் Ashok Kumar Thakur versus Union of India என்ற வழக்கில் நமது அரசியலமைப்பு சட்டம் சாதியற்ற சமூகத்தை பற்றி சிந்திக்கவில்லை, மாறாக எந்த ஒரு நபரும் சாதியால் பாகுபடுத்தப்படக்கூடாது என்றும் சாதியற்ற மற்றும் வர்க்கமற்ற சமுதாயத்தை உருவாக்குவதே நமது அரசியலமைப்பு சட்டத்தின் இறுதி இலக்கு என்றும் குறிப்பிட்ட நீதியரசர் அவர்கள் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் நாளன்று அரசியல் நிர்ணய சபையில் சாதி ஒரு தேச விரோதி, சாதி சாதிக்கும் சாதிக்கும் இடையே பொறாமை மற்றும் வெறுப்பை உண்டாக்கி ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது என்ற வரிகளை நீதியரசர் மேற்கோள் காட்டியுள்ளார். மேலும் இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால் சுவாமி விவேகானந்தின் வார்த்தைகளையும் மேற்கோள் காட்டி மதம் மற்றும் வழிபாடு ஆன்மாவின் நன்மைக்காக என்றும் அந்த ஆன்மாவிற்கு பாலினும் சாதி குறைபாடு இல்லை என்றும் கூறி என்பவற்றை மேற்கோள் காட்டி தனது தீர்ப்பினை எழுதியுள்ளார். பிறப்பின் அடிப்படையில் மட்டுமே யாருக்கும் எந்த ஒரு தகுதியும் கிடைத்துவிடக்கூடாது. மாறாக அவர் பெற்ற கல்வி, செய்கின்ற செயல்கள் மூலமே அவருடைய தகுதி நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். எனவே அறச்சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் உள்ள பக்தர்களின் திறமையை ஆராய்ந்து அவர்களுக்கு அறங்காவல் பணியை வழங்க வேண்டும் என்றும், வெறும் சாதியின் அடிப்படையில் அவர்களுக்கு அறங்காவல் பணி வழங்கக்கூடாது என்றும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பினை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. நன்றி, வணக்கம்.